பயிர் முளைச்சி 30 நாள் ஆகுதுங்க. களையினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால மருந்து வாங்கி அடிக்கிறோம். இது வந்து அடிச்சா களை எல்லாமே போயிடும், பயிர் நல்லா வரும். களை எடுக்க வேண்டிய கூலியை வந்து அதிகமாக வரதுனால இப்போ வந்து மருந்து அடித்து மொத்தத்தையும் நாங்கள் தெளிவுபடுத்துறோம். அதுதான் இப்போ மருந்து அடித்து நாங்கள் தயாராகிட்டு இருக்கோம். ஒரு ஏக்கருக்கு 8 டேங்க்கு, 2 ஏக்கர் நிலம் எங்களுக்கு 16 டேங்க் அடிக்க போகிறோம். அதுக்கான வேலை தான் ஆயிட்டு.
இதனால பயிருக்கு எதுவும் இல்லையே?
பயிருக்கு பாதிப்பு ஏற்படாது. இருக்கக்கூடிய இதனுடைய வேலையை என்னன்னு கேட்டு பயிரை வளர வச்சு களை இதுல ஒண்ணு ஒரு 10 லிட்டருக்கு நாங்கள் கலப்போம். மருந்து கணக்கு தண்ணி கொடுப்போம்.
கொடுத்து கொடுங்க.
வந்து பார்க்கவே நாங்க அதோட.
நான் இது பார்த்தேங்க. இப்போ போன முறை அடிச்சதுல வந்து பார்த்தீங்கன்னா
ஆ.
புல்லுனுடைய வளர்ச்சி ரெண்டு இலையில இருந்தாதான் நீங்க அடிக்கிற மருந்து வேலை செய்யும். சீக்கிரமா அழிஞ்சிடும்.
ம்.
அது கொஞ்சம் வளர்ந்துருச்சுனாவே செய்யாது. நாம வந்து ஹெவி டோஸ் கொடுத்தா தான் அழியும்.
ஆ. ம்.
அதுதான் ரெண்டாவது டைம் அடிக்கிறோம். போன முறை அடிச்சது வந்து கொஞ்சம் போயிருக்கு, மீதி போகிறதுக்கு இப்போ ரெண்டாவது அடிக்கிறேன் செலவு பண்ணி. இப்போ இது எவ்வளோ ஆச்சுங்க மருந்து நேற்று வாங்கிட்டு வந்தீங்களா?
2300.
2300 ஆச்சு. தண்ணி இருக்கும்.
எதுக்குன்னு இந்த மருந்து தான் அடிக்கணும்ட்டு இதுக்கு ஏதாவது இருக்கா?
இதுதான் அடிக்கணும்னு சொல்லிட்டு. ஆமா, அந்த புல்லினுடைய வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரிங்க. ரெண்டு இலையில இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி அடிக்கலாம்.
ம்.
ரெண்டு இலை தாண்டி அது 3 இலை 4 இலைன்னு வந்துச்சு, பயிருக்கு ஈக்குவலாக வளர்ந்துட்டு இருக்கு அப்படின்னா நம்ம அதுக்கான டோஸ் கொடுத்தாகணும்.
ம்.
ஏன்னா அழிக்கிறது சிரமம். அது சின்னதாக இருக்கும் போதே அழிக்கிறது தான் பெஸ்ட்.
இந்த டிப்புட்டி பூச்சி மருந்துன்றாங்களே, அதை விட இது எப்படி பவர்?
எதுங்க
டிப்புட்டி பூச்சி மருந்துன்றாங்களே, அதை விட பவர் இது எப்படி?
இது வந்து பார்த்தீங்கன்னா பூச்சி மருந்துக்கு இதுக்கு தொடர்பே கிடையாதுங்க. சரிங்களா?
அதுவும் விவசாயத்துக்கு தானே பண்றாங்க.
ஆமா, அது விவசாயத்துக்கு பூச்சி மட்டும் அழிக்கும் அது.
ம்.
சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா பயிருக்கு இடையில இடையூறா வளரக்கூடிய அந்த களைகளை அழிக்கிறது. அதனால அதுக்கும் இதுக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. இப்போ நீங்க இருக்கிற, நீங்க நின்றுட்டு இருக்கீங்க, அந்த இடங்கள்ல புல் இருக்குன்னா அது மேல போட்டதுனா கூட அந்த புல் அழிஞ்சிரும். அதுல ஒரே ஒரு பயிர் முளைச்சிருந்தனா கூட பயிருக்கு ஒன்றும் ஆகாது. புல்லு அழிச்சிட்டு பயிரை மட்டும் வளர வைக்கும்.
ம்.
ஏன்னா இலையை ஒட்ட வைக்கிறது. இலையில வந்து அடிக்கிற மருந்து போய் அப்படி நல்லா ஒட்டும் பசை போல. அதுக்காகவே தனியா கொடுக்குறாங்க. நாம் அடிக்கிறது மழை வந்துடுது அப்படின்னா ஒரு 8 மணி நேரம் தாங்கணும். 8 மணி நேரத்தை தாண்டியும் தாங்கணும் அப்படின்னா ஒட்டுற பசை இது. அதுதான் இதை நாங்கள் ஆட் பண்ணுவோம். தலைவா தண்ணி குடி தலைவா. 9.
சரிங்க, பெங்களூரா?
இல்லைங்க.
ஆ, தமிழ்நாடு தானா?
ஆமாண்ணா. ஆ.
இல்லைங்க, நம்ம இந்த எஸ்எம்சி ஸ்டாஃபா கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல் ஈஞ்சம்பாக்கத்தில் ஒர்க் பண்ணுறோம். +1 +2க்கு தமிழ் டீச்சர். எங்கள் அப்பா பாட்டன் எல்லாமே சொல்லி கொடுத்த தொழில் இந்த விவசாயம் தான். இதை தாண்டி இதை விட்டுட்டு போகிறது எங்களுக்கு மனசு இல்லை. விவசாயத்தை புகழ்ந்து சொல்றதா சீமான் இருக்கார் இல்லையா, அவர் புகழ்ந்துட்டே இருப்பார். அப்புறம் யாரெல்லாம் ஒருத்தர் ரெண்டு பேர் என்ன பண்ணுவாங்க, புகழ்ந்து சொல்லிட்டே இருப்பாங்க. அதனால நானும் விவசாயத்தை புகழ்ந்து சொன்னேன், எனக்கு விருப்பம் இல்லை. இருந்தாலும் எங்க அப்பா பாட்டை சொல்லிட்டு போன இந்த தொழில நாங்கள் விட்டுறதுக்கு மனசு இல்லை. இப்போ நான் ரெண்டாவது முறையா களைக்கொல்லி அடிச்சேன். எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, என்ன பண்ண மாட்டோம், விவசாயம்னா அழிஞ்சா கூட ஊரை விட்டு நாங்கள் போக மாட்டோம். எதை விரும்புவோம்னு கேட்டீங்கன்னா விவசாயத்தை தான் விரும்புவோம். ஓகே, ஸ்டார்ட்.
<laughs>
என் பேர் வெங்கட்ராமுங்க. நான் வந்து இங்கே காஞ்சிபுரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன சிற்றூர் கூத்திரம்பாக்கம் வில்லேஜ்லேருந்து பேசுகிறேங்க. எங்களுக்கு முழு நேர தொழில் பார்த்தீங்கன்னா விவசாயம் தான். நான் வந்து பார்த்தீங்கன்னா MA BEd Tamil முடிச்சிருக்கேன். Injambakkam government higher secondary school காஞ்சிபுரத்துக்கு பக்கத்துலேயே இருக்குது. அந்த ஸ்கூலில் தமிழ் டீச்சராக எஸ்எம்சி ஸ்டாஃபாக ஒர்க் பண்ணுறேன். பகுதி நேர வேலையாக இந்த விவசாய வேலையை செஞ்சுட்டு வரோம். இது வந்து நாங்கள் சின்ன வயசுலேருந்தே கற்றுக்கிட்டது தான். இதில் எங்களுக்கு எந்த விதமான தடுமாற்றமும் கிடையாது. விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா புல்லுனுடைய அளவு அதிகமாக இருக்குது. புல்லுனுடைய அளவை விட புல்லுனுடைய அளவு அதிகமாக இருக்கிறதுனால அதை களை எடுக்கிறதுக்கு ஆட்களினுடைய எண்ணிக்கை குறைவாக இருக்குது, கூலியும் அதிகமாக இருக்குது. அதனால நாங்கள் மருந்து பயன்படுத்தி இந்த களை எல்லாத்தையுமே அழிச்சிடுவோம். விவசாயம் இது வந்து பாட்டன் முப்பாட்டம் காலத்துலேருந்து நடந்துட்டு இருக்கு. இங்கே ஏரி பாய்ச்சல் தான், பம்பு செட் வசதியெல்லாம் இங்கே கிடையாது. பலர்கள் சோழர்கள் கட்டி அந்த ஏரி இங்கே இருக்குது. எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 ஏக்கர் வரும். இந்த 500 ஏக்கரில் கொஞ்சம் அதாவது ஒரு 350 ஏக்கர் கிட்ட நாங்கள் பயிர் வைக்கிறோம். வானம் பார்த்த பூமின்னு தான் சொல்லுவாங்க. மழை பெஞ்சாதான், ஏரி நிரம்புனா தான் எங்களுக்கு விவசாயம். ஏரி நிரம்புனா எங்களுக்கு வந்து 2 போகம் விவசாயம் பண்ணலாம். ஏரி நிரம்பலை அப்படின்னா ஆடிப்பட்டத்தில் நாங்கள் விதைப்போம். அது வந்து ஐப்பசி கார்த்திகையில் அறுவடை ஆகும். அந்த ஒரு போகம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும். ஆனால் ரெண்டாவது போகத்துக்கு எங்களுக்கு வந்து ஏரியில் தண்ணி இருந்தால் தான் வரும். இப்போ கடந்த 7 வருஷமாக பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பேக் டு பேக் விவசாயம் மிஸ்ஸே ஆனதில்லை. 2 போகம் நாங்கள் பயிர் வச்சுட்டு வரோம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இப்போ ஏரியில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கால் பாகம் தண்ணி இருக்கு. அதை பயன்படுத்தி விவசாயம் செஞ்சுட்டு வரோம். இந்த போகம் எங்களுக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் லாபம் குறைவு தான். அரசாங்கம் நிறைய செய்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. உரங்களில் கொஞ்சம் மானியம் கிடைக்குது, அவ்வளோதான். மற்றபடி பயிருக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த பூச்சிக்கொல்லி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிக செலவு தான். அதே போல் ஆட்களுக்கான கூலியும் அதிகம் தான். எங்களுக்கு ஒரு நாள் முழுசாக வந்து ஒரு பெண்ணால் வேலை செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு கூலி வந்து 500 ரூபாய்க்கு மேலே தான் நாங்கள் கொடுக்கணும். அவங்களுக்கு மதியம் சாப்பாட்டுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணும். 500 ரூபான்றது இப்போ காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட் பொறுத்த வரைக்கும் அது குறைவான கூலி தான். அதுக்கே ஆட்கள் கிடைக்கிறதில்ல. இப்போ கூலிலாம் கணக்கு பார்த்தோன்னா இங்கே விவசாயத்தில் ஒன்றும் மிஞ்சாதுங்க. ஒரு 15 ஏக்கர் வச்சுருக்காங்க, அவங்களே டிராக்டர் வச்சுருக்காங்கன்னா அவங்களுக்கு அது லாபத்தை கொடுக்குது. ஏன்னா இங்கே டிராக்டர் இல்லாமல் விவசாயம் பண்ண முடியாது. எங்கள் ஊர்லேயே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 25 டிராக்டர் இருக்கும். 25 டிராக்டர் கிட்ட இருக்கும். எங்கள் ஊர் வந்து ஒரு 250 தலைக்கட்டு இருக்குது. 250 தலைக்கட்டு இருக்குது. டிராக்டர் அதிகம் தான். சுற்று வட்டாரத்தில் கூத்திரம்பாக்கம் கிராமத்தில் 25 டிராக்டருக்கு மேலே வச்சிருக்கக்கூடிய கிராமம் எங்கள் கிராமமாக தான் இருக்கும். அதே போல் விவசாயம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் கூத்திரம்பாக்கம் நாங்கள் ஆட்டுப்புத்தூர் எல்லையில் பயிர் வைக்கிறோம். அதே போல் இலுப்புப்பட்டு எல்லையில் நாங்கள் பயிர் வைக்கிறோம். தொடூர் எல்லையில் நாங்கள் பயிர் வைக்கிறோம். நீர்வள்ளூர் எல்லையில் நாங்கள் பயிர் வைக்கிறோம். பொடவூர் எல்லையில் நாங்கள் பயிர் வைக்கிறோம். எங்கள் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய எல்லா கிராமத்துலேயும் பயிர் வைக்கக்கூடிய ஆற்றல் இருக்கக்கூடிய ஒரே கிராமம் கூத்திரம்பாக்கம் கிராமம் தான். பக்கத்தில் இருக்கக்கூடிய வேடலை கூட நாங்கள் பயிர் வைக்கிறோம்.